11ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 10 வேதிப் பிணைப்புகள். இந்த வீடியோவிலே sp3 இனக்கலப்பாதலை எடுத்துக்காட்டுடன் விளக்கு. Explain sp3 hybridisation with example. 2. sp3d2 இனக்கலப்பாதலை எடுத்துக்காட்டுடன் விளக்கு. Explain sp3d2 hybridisation with example. பார்ப்போம். sp3 இனக்கலப்பாதலை எடுத்துக்காட்டுடன் விளக்கு. sp3 இனக்கலப்பிற்கான எடுத்துக்காட்டு மீத்தேன் CH4. மீத்தேனில் மைய அணு கார்பன். இதன் அணு எண் 6. எலக்ட்ரான் அமைப்பு 1s2, 2s2, 2p2. Carbon அணுவின் இயல்பு ஆற்றல் நிலை. வெளிக்கூடு இணைதிறன் கூட்டை கவனிக்கவும். 2s ஆர்பிட்டாலில் 2 எலக்ட்ரான்கள் உள்ளன. 2px ஆர்பிட்டாலில் ஒரு எலக்ட்ரானும் 2py ஆர்பிட்டாலில் ஒரு எலக்ட்ரானும் உள்ளது. 2pz orbital காலியாக உள்ளது. கார்பன் மீத்தேன் மூலக்கூறை உருவாக்க இயல்பு ஆற்றல் நிலையிலிருந்து கிளர்வுற்ற நிலைக்கு செல்லுகிறது. கார்பனின் கிளர்வுற்ற ஆற்றல் நிலையில் 2s2 ஆர்பிட்டாலிலிருந்து ஒரு எலக்ட்ரான் காலியாக உள்ள 2pz ஆர்பிட்டாலுக்கு செல்லுகிறது. 2s1, 2px1, 2py1, 2pz1. கிளர்வுற்ற ஆற்றல் நிலையில் கார்பனின் 2s, 2px, 2py, 2pz ஆர்பிட்டால்கள் இனக்கலப்புக்கு உட்படுகின்றன. இதன் விளைவாக சம ஆற்றலை உடைய 4 இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள் உருவாகின்றன. அதாவது 4 sp3 இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள் உருவாகின்றன. இந்த ஆர்பிட்டால்கள் இனக்கலப்புற்ற ஆர்பிட்டால்கள். இந்த 4 sp3 இனக்கலப்பு கார்பனின் ஆர்பிட்டால்கள் ஹைட்ரஜனின் 1s ஆர்பிட்டாலுடன் மேற்பொருந்தி மீத்தேன் எவ்வாறு உருவாகிறது என்பதை பார்ப்போம். ஹைட்ரஜன் அணுவின் அணு எண் 1, எலக்ட்ரான் அமைப்பு 1s1, அதாவது s ஆர்பிட்டாலானது சீர்மையான கோள வடிவம் உடையது. இது கார்பனின் 4 sp3 இனக்கலப்பு ஆர்பிட்டால்களுடன் 4 ஹைட்ரஜனின் 1s1 ஆர்பிட்டால்கள் நேர்கோட்டில் மேற்பொருந்துகின்றன. இதன் விளைவாக 4 கார்பன் ஹைட்ரஜன் சிக்மா பிணைப்பு உருவாகிறது. இதுவே மீத்தேனினுடைய அமைப்பு. மீத்தேனில் கார்பனுக்கும் 2 ஹைட்ரஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு கோணமானது 109.5 டிகிரி. இதன் வடிவமைப்பு நான்முகி. மீத்தேனில் 4 CH sigma சகப்பிணைப்பு உள்ளது.
sp3d2 இனக்கலப்பாதலை எடுத்துக்காட்டுடன் விளக்கு. sp3d2 இனக்கலப்பிற்கான எடுத்துக்காட்டு சல்பர் ஹெக்ஸாஃப்ளூரைடு. SF6 இல் சல்பரானது மைய அணு. இதன் அணு எண் 16. எலக்ட்ரான் அமைப்பு நியான் 10 எலக்ட்ரானை கொண்ட மந்தவாயு. தொடர்ந்து 3s2, 3p4, 3d orbital காலியாக உள்ளது. சல்பரின் இயல்பு ஆற்றல் நிலை இணைதிறன் கூடு அல்லது வெளிக்கூடு 3s2 orbital 2 எலக்ட்ரானுடன் காணப்படுகிறது. 3px2, 3py1, 3pz1. 3d ஆர்பிட்டாலானது காலியாக உள்ளது. சல்பர் இயல்பு ஆற்றல் நிலையிலிருந்து கிளர்வுற்ற நிலையில் இனக்கலப்படைந்து சல்பர் ஹெக்ஸாஃப்ளூரைடை உருவாக்குகிறது. சல்பரின் கிளர்வுற்ற நிலை. இந்நிலையில் 3s2 ஆர்பிட்டாலிலிருந்து ஒரு எலக்ட்ரானானது 3d ஆர்பிட்டாலுக்கு செல்லுகின்றது. அதுபோல 3px இல் உள்ள 2 எலக்ட்ரானில் ஒன்று மற்றொரு d ஆர்பிட்டாலுக்கு செல்லுகிறது. 3s1, 3px1, 3py1, 3pz1. 5 சம d ஆர்பிட்டால்களில் 3dz2 ஆர்பிட்டாலில் ஒரு எலக்ட்ரானும் 3dx2 - y2 ஆர்பிட்டாலில் ஒரு எலக்ட்ரானும் காணப்படுகிறது. இந்த நிலையே சல்பரின் கிளர்வுற்ற ஆற்றல் நிலை. கிளர்வுற்ற ஆற்றல் நிலையிலிருந்து எவ்வாறு இனக்கலப்பு ஆர்பிட்டாலை உருவாக்குகிறது என்பதை பார்ப்போம். கிளர்வுற்ற நிலையில் சல்பரின் கிளர்வுற்ற ஆற்றல் நிலையில் 3s, 3px, 3py, 3pz, 3dz2, 3dz2 - y2 ஆகிய ஆர்பிட்டால்கள் ஒவ்வொரு எலக்ட்ரானை கொண்டுள்ளன. இது இனக்கலப்பாதலுக்கு உட்படுகிறது. இதன் விளைவாக 6 சம ஆற்றலை கொண்ட இனக்கலப்புற்ற ஆர்பிட்டால்கள் உருவாகின்றன. இந்த 6 இனக்கலப்புற்ற ஆர்பிட்டால் sp3d2 ஆர்பிட்டால்கள் என அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு sp3d2 ஆர்பிட்டாலிலும் ஒவ்வொரு எலக்ட்ரான்கள் உள்ளன. சல்பரின் இனக்கலப்புற்ற sp3d2 ஆர்பிட்டால்கள் எவ்வாறு புளூரினுடைய 3pz ஆர்பிட்டாலுடன் மேற்பொருந்தி SF6 ஐ உருவாக்குகிறது என்பதை பார்ப்போம். புளூரினின் அணு எண் 9. இதன் எலக்ட்ரான் அமைப்பு 1s2, 2s2, 2p5. 2p ஆர்பிட்டாலில் 5 எலக்ட்ரான்கள் உள்ளன. 2pz ஆர்பிட்டாலில் தனித்த எலக்ட்ரான் உள்ளது. இந்த ஆர்பிட்டாலே சல்பரின் இனக்கலப்புற்ற sp3d2 ஆர்பிட்டாலுடன் நேர்கோட்டில் மேற்பொருந்துகிறது. அதாவது புளூரினின் தனித்த எலக்ட்ரான் உள்ள 2pz ஆர்பிட்டால் சல்பரின் sp3d இனக்கலப்புற்ற ஆர்பிட்டாலில் உள்ள ஒரு எலக்ட்ரானுடன் நேர்கோட்டில் மேற்பொருந்தி சல்பர் புளூரின் சிக்மா பிணைப்பை உருவாக்குகிறது. இவ்வாறாக சல்பரின் மற்ற sp3d2 ஆர்பிட்டால்கள் புளூரின் அணுவின் 2pz ஆர்பிட்டால்களுடன் நேர்கோட்டில் மேற்பொருந்துகின்றது. இதன் விளைவாக 6 SF பிணைப்புகள் உண்டாகி சல்பர் ஹெக்ஸாஃப்ளூரைடு உருவாகிறது. சல்பர் ஹெக்ஸாஃப்ளூரைடில் 6 சல்பர் புளூரின் சிக்மா சகப்பிணைப்பு உள்ளது. இதன் வடிவமைப்பு எண்முகி. பிணைப்பு கோணமானது 90 டிகிரி. அதே நேரத்தில் இரண்டு எதிரெதிராக அமைந்துள்ள புளூரின்களுக்கு இடைப்பட்ட கோணம் 180 டிகிரி.
உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.